பாய் எவ்வளோக்கு முடிச்சியா?
ஆ சார், பத்தொம்போதுக்கு முடிச்சோம் சார்.
பத்தொம்பதாயிரம்.
ஆமாம், ஆறு பல்லு சார்.
எத்தனை பல்லு? ஆறு பல்லு. எவ்வளோ வெயிட் இருக்கும்?
முப்பது கிலோ கறி இருக்கும் சார்.
ஆ ஆ அது கட்டுப்படி ஆகுமா?
உயிரோட எழுபது கிலோ இருக்கும். ஆ கட்டும் சார், ரேட்டு சௌகரியம் தான்.
அங்கேருந்து வாரியல கட்டும்.
ஆமாம் சார், கட்டும் கட்டும் கட்டும்.
இன்னைக்கு கூட இருக்கா குறைய இருக்கா?
இன்னைக்கு கொஞ்சம் விலைவாசி கொஞ்சம் போன வாரத்தோட கொஞ்சம் கூட தான் சார்.
கோயில் கூடனால கூட இருக்கும்.
ஆமாம், அந்த ரம்ஜான் ப வர்றதுனால இனிமேல் கூட தான் இருக்கும்.
ஓ ரம்ஜான், சரி சரி.
ஆ
ரம்ஜான் ஒன்பதாம் தேதியா?
ஆமாம் சார், ஆமாம் சார்.
ஆ சரி சரி. அதனால் என்ன ரேட்டு கூட தான் இருக்கும்.
இனிமேல் கூட தான் வாய்ப்பு இருக்குது, குறையில்லை.
நல்ல கடை அண்ணா.
நல்ல கடை.
ஆ சரி, கொடுக்கலாம்.
ஆ கொடுக்கலாம் சார்.
சரி.
ஆட்டோ வேணுமான்னு கேட்டானே ஆடு.
என்ன கிடா எவ்வளோக்கு வாங்கினியா?
நான் இருபத்தஞ்சி ரூபா சொன்னாங்கண்ணா, இப்போ இருபது ரூபா கொடுத்து வாங்கியிருக்கோம்.
இருபதாயிரம். பல்லு எத்தனைண்ணா?
பல்லு ஆறு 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 பல்லு ஆறு பல்லு ஆயிடுச்சு.
நாலு பல்லு. ஆறு பல்லு. எவ்வளோ வெயிட் இருக்கும்ண்ணா?
ஆ நீ போயிடாத, நின்று ஏத்திட்டு போகணுமா?
இருபத்தி நாலு கிலோ இருக்குண்ணே. இருபத்தி நாலு கிலோ இருக்கும்.
ஆ கோயில் கொடைக்கியா?
சரி, வெளியே நின்று.
கோயில் கொடைக்கு, கள்ளத்தியான் கோயில் கொடைக்கு, நடுக்குறிச்சி கள்ளத்தியான் கோயில் கொடை, சின்ன கள்ளத்தியான் கோயில், சின்ன கள்ளத்தியான் கோயில், பெரிய பெரிய கள்ளத்தியான்
ஆ ஆ ஆமாம், கொடை முடிஞ்சிட்டலண்ணா. சரி சரி.
எங்க இருந்து வரான்?
கோயில், பெரிய கள்ளத்தியான் கோயிலுக்கு தான்.
ஆ கொடை
ஆமாம்,
இன்னும் ஆடு கழுத்துதான்,
என்னைக்குண்ணா?
கொடைக்கு தான். என்னைக்குன்னு வார செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு, இன்னைக்கு கால்நாட்டு வார இன்னைக்கு காலை கால்நாட்டு வார செவ்வாய்க்கிழமை மணி கொடை.
ஆடு கழுத்து எனக்கு வெளியே நிற்கும்.
கொடை. ஆ சரி. ரேட்டு கூடவா குறையவாண்ணா?
ரேட்டு கரெக்டான ரேட்டு தான், கூடையும் இல்லை குறையும் இல்லை.
ஆ நல்லா பார்க்க அழகா இருக்குல்ல.
ஆமாம்.
எவ்வளோக்கு வாங்கினீங்கண்ணா? பதிமூணாயிரம். எத்தனை பல்லுண்ணா?
பல்லு போடல.
என்ன விசேஷம்ண்ணா?
சாத்தாங்கோயில்,
ஆ கோயில் கூட எங்கண்ணா?
சாஸ்தா சாஸ்தாங்கோயில் நாலாவது
நாளை கூடையா? எங்கண்ணா?
இல்லை, பிள்ளையார் குளத்துல, பிள்ளையார் குளம்.
ஆ பிள்ளையார். ரேட்டு கூடவா குறையவா?
ரேட்டு இன்னைக்கு பரவாயில்ல தான். பூரா ஆயிரம் ரூபா தான் விற்கிறதுல இருக்கு.
பரவாயில்ல.
கோயிலுக்கு அவசரம்
சரி, கோயிலுக்கு நல்ல கிடாவாக வாங்கணும்.
பல்லு போடா விட்டு.
ஆ ஆ.
ஆமா, நான் கொம்பு பிடிச்சிருக்கேன். என்ன இது கிட்ட அப்படி இப்படி நல்ல நல்ல இருபத்தி ஒண்ணு.
இந்த கிடா இருபத்தி ஓராயிரம்.
ஆமா,
எத்தனை பல்லுண்ணா? பல்லு எத்தனை?
பல்லு இருக்கு நாலு.
நாலு பல்லு.
ஆமா, வெயிட் இருக்கு முப்பத்தஞ்சு கிலோ இருக்கும்.
எவ்வளோ வெயிட் இருக்கும்ண்ணா? எவ்வளோ சொன்னாங்க?
அவங்க இருபத்தி ஏழு சொன்னாங்க.
ஆ, இருபத்தி ஒன்றாயிரத்துக்கு முடிச்சிருக்கிய. என்ன விசேஷம்ண்ணா?
அருமையா இருக்கு. இந்த கொம்புக்கு தான் அழகு.
என்ன விசேஷம்ண்ணா?
கோயில் கூட ஆயர்குளம், மூலக்கரப்பட்டிக்கு பக்கத்துல ஆயர்குளம்.
எங்கண்ணா? ஆ, என்னைக்கு?
வர்ற வெள்ளிக்கிழமை.
வெள்ளிக்கிழமை. அதுக்காண்டி வாங்கினீங்களா?
ஆமா, அருமையான கடை.
கிடா நல்ல கிடாவா?
கொம்பை பாருங்க எப்படி இருக்குன்னுட்டு.
ஆ, லாபமா? உங்களுக்கு லாபமா வாங்கினது?
லாபமா நட்டமான்னு பாக்குற கோயிலுக்கு வெட்டுறதுல லாபம் நட்டம் பார்க்க கூடாது, அழகு பார்க்கணும்.
அழகு வரும்.
ஆமா, ஆ பொருத்தமா இருக்கும்ல அதுக்கு.
சரி சரி.
ரைட்டு போலாமா?
ஆ,
வரட்டு. கொம்புக்கு தான் அழகு.
என்ன கிடா எவ்வளோக்கு வாங்கினியா?
இருபத்தி மூணு சொன்னாங்கண்ணா.
ஆ, இருபதாயிரம்.
இருபது ரூபா கொடுத்து வாங்கியிருக்கோம்.
எத்தனை பல்லுண்ணா?
பல்லு பல்ல முடிச்ச நாலு பல்லு இருக்கும் கோயிலுக்கு.
ஆ, கோயிலுக்கா? கோயில் கிட கொடை.
அம்மன் கோயில். ஆமாம், முறப்பாடு படுகை.
எந்த ஊருண்ணா? முறப்பு நாடு. என்னைக்குண்ணா?
வார செவ்வாய்க்கிழமை.
வர செவ்வாய்க்கிழமை. ரேட்டு கூடவா குறவாண்ணா?
ரேட்டு கூட தான், ரேட்டு கூட தான்.
கோயிலுக்காண்டி கூட கொடுத்தீங்களா? நல்ல கிடாவா வாங்கணும்.
அதுக்கு நம்மளை கிடைக்காதுன்னு வாங்கியிருக்கோம்.
ஆ,
ஒரு ஐநூறு ரூபா விட நல்ல மாதிரி. ஏன் மூணு மாதிரியாமே?
போயிட்டு நான் ஆட்டோ விட்டு கொண்டு போகணும். வேணா கொடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க.
சரி, ஏன் கொடு, இரநூறுவாய் கொடுங்க. போட்டு
ஆ, இரநூறுலாம் கொடுக்க முடியாது.
போட்டு போட்டு கூட அந்த நேரம் போட்டு.
வாங்கினீண்ணா? என்ன விலைக்கு வாங்கினியா?
பன்னெண்டரை
பன்னெண்டாயிரத்தி ஐநூறு. என்ன விசேஷம்ண்ணா? என்ன விசேஷம்ண்ணா?
கோயில் கொடை,
ஆ, கோயில் கொடைக்கு வாங்கிட்டு போறீங்களா? கருத்த கிடா
வண்ணாரப்பேட்டை எசக்கியம் கோயில் கொடைக்கு
வண்ணாரப்பேட்டை எசிக்கியம்மன் கோயில் கூட. என்னைக்குண்ணா?
வார கடைசி வெள்ளி முப்பதாம் தேதி, பங்குனி முப்பது.
முப்பது, பங்குனி முப்பது. கிடா நல்ல கிடாவா?
இருக்கு இருக்கு கிடக்கு. அவ தான் பதிமூணு.
பதிமூணாயிரத்துக்கு வாங்கியிருக்கீங்களா? எத்தனை பல்லு அது?
ஒரு ரெண்டு
பல்லு பல்லு. ஆ, வெயிட் எவ்வளோ இருக்கும் பாய்?
வெயிட்டா முப்பது கிலோ இருக்கு.
ரேட்டு இன்னைக்கு கம்மியாக இருக்கா?
ஆ, முப்பது கிலோ.
விலை கம்மியா இன்னைக்கு?
நாளைக்கு டிவியில வருவீரு மாமா.
இந்த கிடா எவ்வளவு? இந்த கிடா இருபதாயிரம். பல்லு எத்தனை? பல்லு
பல்லு எத்தனை? ரெண்டு.
எவ்வளோ கேள்வி இருக்கு?
இருபது ரூபா.
ஆ, எவ்வளோ கேட்காங்க?
உங்களுக்கு கேட்கல, யாரும் கேட்கல.
என்ன கிடா?
இது வந்து பண்ணையில் உள்ள கடா.
ஆ,
பண்ணையில் உள்ளது.
எவ்வளோண்ணா ஒரு கிடா?
ஒரு கடை வந்து இருபத்தஞ்சாயிரம்.
இருபத்தஞ்சாயிரம். பல்லு ரெண்டு பல்லு.
பல்லு ரெண்டு பல்லு.
வெயிட் எவ்வளோ இருக்குண்ணா?
எடைக்கு எப்படியும் நாற்பது கிலோ இருக்கும்.
நாற்பது கிலோ. எவ்வளோ கேள்வி இருக்கு?
கேள்வி என்ன ஒரு இருபது ரூபாய் கேட்காங்க.
கொடுக்கலையா? எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
ஒரு இருபத்தி மூணு ரூபா வந்தால் கொடுத்துடலாம்.
ஆ, இருபத்தி மூணாயிரம்.
இருபத்தி மூணு ரூபா வந்தால் கொடுத்துடலாம்.
இது எட்டயபுரம் குட்டியா?
ஆமாம், எட்டாயிரம் குட்டி தான்.
ஆ, எவ்வளோண்ணா குட்டி?
ஜோடி பன்னெண்டு ரூபா சொன்னோம்.
ஜோடி பன்னெண்டாயிரம். ஒரிஜினல் குட்டியா?
நான் ஒரிஜினல் பொட்டு குட்டி.
ஆ, எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
கேள்வி பதினொன்று வரைக்கும் கேள்வி ஆயிட்டு.
ஆ, பதினொன்னாயிரத்தி ஐநூறு வந்தால் கொடுத்துருவீங்களா?
பதினொன்றரை கொடுக்க தான்.
கோயில் கிடாவாண்ணா?
கோயில் கருத்த கடாய்.
ஆ, எத்தனை பல்லுண்ணா?
ரெண்டு பில்லு
ஆ, எவ்வளோ கேட்க சொல்கிறாரு?
பதினாயிரம் சொல்கிறாங்க.
ஆ, நீங்கள் எவ்வளோ கேட்டியா?
பதினாலாயிரத்துக்கு
பதினாலாயிரம். நான் கோயிலில் விசேஷமாண்ணா?
கோயில் கொடை கோயில் வாரம் ஜவா போய் அப்புறம் ஜவா
என்னைக்குண்ணா? ஆ, எங்கே வள்ளியூரா?
இல்லை, இது நாணல் காடு.
என்ன செய்யணுமோ பார்த்து சொல்லுவோம்மா.
எத்தனை கிலோ இருக்குது சொல்லு?
கிலோவை பார்க்க முடியாது, நம்ம ஒச்ச இல்லாம இருக்கு.
போட்டோம். அது ரைட்டு. நம்மளும் அடுத்த ஒரு பெருமை தானே இருக்க வேண்டி கொடுத்தா போடு போட்டுனே.
நான் வேற ஆள்கிட்ட கூட வரதுன்னா உங்ககிட்ட அங்கே நினைச்சேன், வேற ஆள்கிட்ட பாருங்க சந்தைக்கு
இப்படி சொல்லுவேன். இப்படி
நீங்க அங்கே வேற சொல்லுவீங்க.
இப்படி நான் சொல்லுவேன். அவருடைய தந்தா தர்றேன் ஐநூறுரூவா தரேன்.
ஐநூறு
போட்டோம். உன்னை வேங்கன்னு நினைச்சா நான் கேட்கேன். போட்டோம். எவ்வளோ கொடுப்ப?
பதிமூணு ரூபா பிடிச்சிடுங்க.
பத்து ஐநூறு இல்லையா?
பதினாலு ரூபா சொல்லுங்க.
ஏன்
பார்க்க தான் இருக்கு. சரக்கு பதினோரு மணி ஒச்சம்லாம் ஒண்ணும் இல்ல.
இதை கொடுத்துட்டு எப்படி
அது அது ஃபைட்ல ஃபைட் பண்ணது. ஃபைட்டர்
சொல்லுங்க.
சொல்லியாச்சுல பதினாலு ரூபா.
ஐநூறுக்கு இல்லையா?
கேளுங்க.
நீங்க சொல்லுதான் கேளுங்க கேளுங்க. என்ன நான் கேட்டேன், மாலை வாங்கி மாலை மாமான்னு சொல்லி சொல்றீங்க.
சொல்லியதுல நீங்க சொன்னாலே தெரியும்.
டக்குன்னு சொல்லுங்க.
குட்டினா பாருங்க.
நீங்க ஓலையா போற ஓலையா போக போற குழந்தை அதெல்லாம்
எட்டாயிரத்தி ஐநூறு.
ஏன் வேற என்ன வைக்க பணத்தை காலை தண்டை பண்றாங்களே.
உங்க அன்பே போறேன்.
ஏன் என்ன
ஆளா கிடாயெல்லாம் பதினஞ்சு ரூபா ரெண்டு பேர்ல உங்களுக்கு இவ்வளவு தருவாங்க. என்ன ஒரு மனசாட்சி படி கேளுங்க. அவன் சும்மா இருந்து நிக்க மாட்டேங்க, சண்டை பண்ணிக்கிட்டு.
அது புடி முடிதாம இருக்கு.
முடி தானே இருக்கு, அதுல முடி தானே இருக்கு.
முடியல இல்ல,
பார்த்தாச்சு, நல்லா
என்ன பாருங்க.
முடியலன்னா வாங்கி
பார்த்தாச்சு.
ஆமா, இந்த பாருங்க.
முடிதான் இருக்கு.
நம்ம நீங்க இப்ப நீங்க இருக்க வெயிட்டுக்கு வந்து நூத்தி இருபது கிலோ நூத்தி ஐம்பது கிலோ கூட அடிச்சிட்டே தூக்கி.
ஆமா, நம்மளும் கசாய கடை தான் வச்சிருக்கோம். நம்மளும் கசாய கடை தான் வச்சிருக்கோம்.
ஏய் மாப்பிள போய் பார்த்து சொல்லி விட்றா.
மாமா பதினோரு ரூபா கேட்டேன் மாமா. வேற என்ன மாமா கேட்கணும்? ஆ பதினோரு ரூபாய்க்கு நான் கேட்டேன். மூவாயிரம் ரூபா தான் டிஃபரன்ல கேட்டேன். பத்தாயிரம் ரூபான்னு சொல்லி பதினோரு ரூபாய்க்கு கேட்டேன்.
நான் பதினாலு ரூபா
பதினோரு ரூபா தான் விடுங்க மாமா.
இல்ல ஆகிக்கலாம்.
விடு மாமா, வியாபாரத்தை
மாப்பிளை
உங்களுக்கு தரணும்னு சொல்லி சொல்லியிருக்கேன் சந்தோஷமா.
கசராத மாமா. அம்மா அதே தான், நீ சந்தோஷமா தா.
மாப்பிளை
குட்டி தெளிவு இருக்கு, குட்டி நல்ல குட்டி, குறைகிற இல்லாத குட்டி, குறைகிற இல்லாத குட்டி.
ஐநூறு சேர்த்து விடு போட்டோம். ஒன்றரை கொடுத்துருவோம்ல. ஓட்டுறா நம்மளுக்கு சேவைக்கு தான்டா வாங்குதா.
முத விலையே எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கேட்கறேன்.
ஆமா
ஆனா மாம்சே இதெல்லாம் மோசமான ஆளு. எட்டாயிரத்தி ரூபாய் கேட்கிற மனசார. ஒரு ஒரு டீ வாங்கி தந்துட்டு எட்டாயிரத்தி
இந்தாடா
ஆமா, நீங்க சொன்ன ரூபா வச்சுட்டேன்.
ஒன்றரை இருக்குடா, அவங்க பதினொன்றரை இருக்குடா. அவன் மாப்பிள்ளா இது நான் ஒரு அடியில ஐநூறு சொன்னா அவன் அவன்
நீ அவரு சொன்னதுக்கு தான் மதிப்பு.
குட்டி உங்களுக்கு தரணும் தந்திருக்கு.
பதினொன்னு கேட்டாங்க.
ஆனா விலை நீங்க ரொம்ப கேட்க கூடாது, பாத்துக்கிடும்.
இவன் ரெண்டு பேருமே மேலப்பாளையம் தான்டா. இவன் கசாய கடை வச்சிருக்கான்.
நான் அதுக்கு சொல்லல, பதினோராயிரத்துக்கு ஐநூறுக்கு வேகத குட்டி எட்டாயிரத்தி எண்ணூறு கேட்காரு.
கேட்க அவரு மாப்பிள்ளை எப்படியா தெரியுங்களா? ஆதம்பாய்க்கு அண்ணன் மாப்பிள்ளையா?
எவ்வளோக்கு முடிஞ்சு?
அது பதினொன்று ஐநூறு.
எத்தனை பல்லு கிடாண்ணா?
அது ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு. வெயிட் எவ்வளோ இருக்கும்?
வெயிட்டு பதினஞ்சு கிலோ இருக்கும். குட்டி நல்ல குட்டி, குறை இல்லாத குட்டி.
ரேட்டு கம்மியாக தான் போயிட்டுருக்கா?
அது மாமா அன்பை பொறுத்து கொடுத்துருக்கு.
எங்களுக்கு பரவாயில்ல தரமாட்டேன், பரவாயில்ல தரமாட்டேது. எங்களை பழக்கத்துல தந்திருக்கு, வேற ஒன்றும் இல்லை.
சரி, எவ்வளோ சொன்னாருண்ணா?
அதெல்லாம் பதிமூணு ரூபா தான். அது பதினாலு ஐநூறு சொன்னது.
ஆ அண்ணா இது கருத்து கிடா எவ்வளோண்ணா? பத்தொம்பதாயிரம். எத்தனை பல்லு? நாலு பல்லு. எவ்வளோ வெயிட் இருக்கும்? சரி, இருபது கிலோ. கோயிலுக்கு கொடைக்குள்ள கிடாவா? எங்கேருந்து கொண்டு வந்தியா? பாவுஜி. எவ்வளோ கேள்வி இருக்கு? ஆ கூட ஒரு ஆயிரம் ரூபா இருந்தால் கொடுத்துருவீங்களா? பதினேழாயிரம்னா முடியும். செல் நம்பர் சொல்லுங்களா? இந்த மாதிரி கிடா வந்தால் உங்கள்கிட்ட வாங்கியே இல்லை.
பத்து ரூபா குட்டியா பதினஞ்சு ரூபா சொல்லுதான்.
துண்டா உங்களை சண்டை இழுத்து விடுதியா?
ஆ,
இல்ல ரெண்டு ஊருக்காரன சண்டை இழுத்து விட பாத்தியா?
பத்து ரூபா குட்டியா பதினஞ்சாயிரம் சொல்லுதான். ஏ மூஞ்சி எங்க கண்டுப்பா, இங்க பாரு.
ரெண்டு ஊருக்காரன சண்டை இழுத்து விட பாக்க.
பத்து ரூபா குட்டிய
ஏ ரெண்டு ஊருக்காரன சண்டை இழுத்து விடாங்க.
தலைவா, பத்து ரூபா குட்டியா பதினஞ்சாயிரம் சொல்லுதான். எப்படி தலைவா இது? எப்படி வாங்கினாங்க? எப்படி கறி கட்டை நடத்த?
அது பரமக்குடியிலேருந்து வந்திருக்காங்களா?
அதான் கொள்ளையடிக்க வந்திருக்காங்க.
பணம் வாங்கிட்டு கொடுக்க மாட்டேங்காங்க. நிறைய பேர் கிடாயை வாங்கி துட்டு கொடுக்க மாட்டேங்காங்க.
பழங்குடியில இருந்து கொள்ளையடிக்க இது வேலை பார்க்க வந்திருக்கான், பாத்துக்கோங்க.
பாவம்.
இந்த பாருங்க, இந்த குட்டியா பதினஞ்சாயிரம் கேட்கான். இது எப்படி நாங்க கறி வெட்டியா எடுக்க? பாருங்க பாருங்க தலைவா, எனக்கு நல்ல போட்டானுங்க. இது நல்ல பையன் பார்த்து இருக்கு. இவ்வளவு சேர்த்து விடுங்க, இவ்வளவு சேர்த்து இருக்கு, இவ்வளவு சேர்த்து இருக்கு, ஏன் இவ்வளவு சேர்த்து இருக்கு?
ஐயா கிலோ ஆயிரம் ரூபாய்க்கு விற்காங்க. பாரு, கிலோ ஆயிரம் ரூபாய்க்கு விற்காங்க.
கிலோ
ஆயிரம் ரூபாய்க்கு வைக்க, கிலோ எழுநூத்தம்பது ரூபா வைக்க.
நீங்க அது ஆட்டுக்கறி, இது கிடாக்கறி.
ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு யாரும் சொல்லுவோம் இருக்கட்டும். அது
இங்கே தான் ஆயிரம் ரூபாண்ணா.
இது கிடாக்கறி, அது ஆட்டுக்கறி. சொல்லு. ஆ இது கிடாக்கறி, அது ஆட்டுக்கறி. ஆட்டுக்கறி எழுநூறு ரூபாய்க்கு போகணும். அதெல்லாம் போட முடியாது. ரூபாய்க்கு.
அண்ணா குட்டி எவ்வளோண்ணா? இந்த குட்டி எவ்வளவு?
ஆயிரம் ரூபா ஒரு குட்டி, ஆயிரம் ரூபா.
ஒரு குட்டி ஆயிரம் ரூபா. பால் குட்டி.
ஆடு குட்டி
சொல்லுங்கண்ணே.
எவ்வளோ?
ஆடு குட்டி பன்னெண்டு ரூபா சொன்னோம்ண்ணே.
பன்னெண்டாயிரம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், பொட்டை குட்டி தாம்ண்ணே.
அது என்ன பொட்டை குட்டியாண்ணா? எத்தனை மாதம் குட்டி?
அது ரெண்டு மாதம் ஆகுதுண்ணே.
ஆ சரி.
ஆமாம் ஆமாம்.
எவ்வளோ கேள்வி இருக்கு?
ஏன்னா ஒம்பது ரூபாய்க்கு கேட்காங்கண்ணே.
கொடுக்கல.
ஆமாம் ஆமாம்.
பத்தாயிரம் ரூபா இருந்தால் கொடுத்துட்டீங்களா?
இல்லை பத்து ஐநூறுனா கொடுத்துடலாம்ண்ணே. ஆமாம் ஆமாம்.
பத்து ஐநூறு.
இன்னைக்கு ஆடு ரொம்ப கிராக்கிண்ணே.
எங்கேருந்து கொண்டு வந்தியா?
எப்படிண்ணே?
எங்கேருந்து கொண்டு வந்தியா?
ஏன்னா நம்ம தென்காசி ஆலங்குளம் பக்கம் புதுப்பட்டிலேருந்து கொண்டு வந்துருக்கோம்ண்ணே.
ஆலங்குளம். உங்கள் செல் நம்பர் சொல்லுங்க.
இப்போ எண்பத்தொன்று நாற்பத்தெட்டு அறுபத்தி நாலு அறுபத்தி ரெண்டு அறுபது. எப்போனாலும் நம்மகிட்ட ஆடு குட்டி எதுனாலும் வாங்கிக்கலாம்ண்ணே.
ஆ ஆ ஃபோன் பண்ணிட்டு வரணும்.
ஏ டு இசட் வரைக்கும் இருக்குண்ணே. ஆமாம், ஃபோன் பண்ணிட்டு வாங்க, எப்போனாலும் வரலாம்.
ஆ
கிடாயிலேருந்து ஆடுலேருந்து குட்டிலேருந்து எல்லாமே இருக்கு நம்ம.
கிடா எவ்வளோக்கு வாங்கினியா?
என்னாச்சு? அது பத்தொம்பது ரூபான்னு வாங்கினேன்.
பத்தொம்போதாயிரம்.
ஆமாம், அவர் சொன்னது இருபத்தி ஓராயிரம் சொன்னான்.
எவ்வளோ சொன்னாங்க? ஆ
பத்தொம்பதாயிரம்னு வாங்கி இப்போ இங்கே கேட்கறது பதினாறு கேட்கான்.
அப்படியா? மூணு ரூபா போக்கா?
ஆமாம், மூணு ரூபா போக்கு செங்குட்டி கோயில் கொடைக்கு ஆகும்னு வாங்கி வாங்கிட்டேன்.
ஆ ஆமாம், அன்னைக்கு விலை இல்லையே.
விலை இன்னைக்கு விலை இல்லை, ஏகப்பட்ட வியாபாரத்தை கொண்டு குமிச்சிட்டான்.
ஆமாம்.
அதனால் வியாபாரங்கள் இப்படி தான் இருக்குது. குடியேட்டில் வீட்டூரில் போய் வாங்க முடியல.
ஆ
இங்கே சந்தை மோசமாக கிடக்கு.
ஆமாம்.
ஆமாம்.
எட்டரை தான், எட்டரை தான் போட்டோம். செங்குட்டி கொடுத்தாரு.
செங்குட்டி வாங்கி அவர் வாங்கியிருக்காரு.
ஆமாம் ஆமாம், எட்டு ரூபாய்க்கு வாங்கி எட்டு நானூறு கொடுத்தாச்சு.
அப்படியா?
ஆமா,
இல்லை வாங்க.
பல்லு எத்தனை?
ஆகும்னா கொண்டு போறேன். அதுக்காண்டி நட்டம்னா
எவ்வளவுக்கு? சரி, இது இது எட்டு ரூபாய்க்கு கட்டலாம்.
அது நம்ம கறி கடை தான்.
அப்போ வளர்ப்பு குட்டி கறி கடைக்கு இந்த குட்டி கொடுக்கல, இது வளர்ப்புக்குள்ள குட்டி.
நம்ம எவ்வளோன்னா தருவீங்க?
ஒன்பது ரூபாய்க்கு கேள்வி, மேலே இருந்தால் கொண்டு போங்க, அவ்வளோதான். மேலே பதினோரு ரூபாய் சொல்லுவோம். வேற எதுவும் சொல்லணுமா? அந்த இடம் என்ன பாருங்க. வீடு இன்னைக்கு கிடா வச்சிருக்கோம்ல.
மயிலம்பாடி.
அது மயிலம்பாடி ஜோடி இருபத்தெட்டு ரூபா சொல்லுது. பதினஞ்சு கிடா அடங்கு, பதினாலும் உழுது.
ஒரு ஒரு கிடா பதினாலாயிரம் உள்ளது. ஆ
ஒரு ரூபாய் கேட்டால் கொடுக்கும்.
ஆ
ஒரு பதிமூணு ரூபா ரேஞ்சுக்கு வந்தால் கொடுத்துருவோம்.
கொடுத்தது. வெயிட்டெல்லாம் எவ்வளோ இருக்குண்ணா?
ஒட்டுக்கு பதினஞ்சு பதினாறு கிலோ பதினேழு கிலோ இருக்கும்.
ஆ பல்லு போடல.
பல்லுன்னு போடல,
வாங்கி வளர்க்கலாம், பக்ரீத்துக்கு செட் ஆகும்.
வாங்கி வளர்க்கலாம். வளர்க்குறது நல்லது. ஆ சூப்பர் கிடாயா.
செல் நம்பர் சொல்லுங்கண்ணா.
ஆ தொண்ணூற்றேழு எண்பத்தெட்டு நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தி நாலு எண்பத்தொம்போது
செல் நம்பர். இந்த கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.
இந்த ஆடு எவ்வளோக்கு வாங்கினீங்கன்னா?
இது ஒன்பதரை.
ஒம்பதாயிரத்தி ஐநூறு. எத்தனை பல்லுண்ணா?
ஆ பல்லு ஆறு பல்லு.
பல்லு ஆறு.
ஒம்பது ஐநூறு.
என்ன
எவ்வளோ சொல்லுகாரு?
அவரு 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 நாற்பதாயிரம் சொல்லுதாரு.
ஆ
நாற்பதாயிரம் சொல்லுதாரு.
ரெண்டு கிடாவா?
ஆ ஒரே கடாய்.
ரெண்டு கிடாவா?
ஏன் மதிப்புறாரு காலில் போட்டு
ஆடு என்ன குட்டினா இது?
குட்டியா ஆடு குட்டியா பதினோரு ரூபா சொல்றேன்.
ஆ
எட்டு ரூபாய்க்கு கேட்காங்க, எட்டு ரூபாய்க்கு கேட்காங்க, கொடுக்கல.
கொடுக்கல. அது பொட்டை குட்டியா?
கிடாமரி கிடாமரி.
கிடா மாதிரி. சரி, இது கிடாவா?
ஆமாம், கடாய் தாம்ண்ணே.
ஆ எத்தனை பல்லு கிடாய்?
இது இப்போ தான் இளமரி.
ஆ வா வாங்கி வழக்கு வாங்கிட்டு போறீங்களா?
ஆமாம் ஆமாம், வளர்க்குறதுக்கு பன்னெண்டாயிரரூவா சொன்னார்.
ஆ எவ்வளோ கொடுத்தியா? ஆ ஆ
பன்னெண்டாயிரரூவா சொன்னார். ஒம்பதாயிரத்தி எழுநூறுவான்னு முடிஞ்சிருக்கு.
ஆ ரேட்டு பரவாயில்லையா?
ரொம்ப அதிகம்தான்.
அப்படியா?
ஆமாம், இன்னைக்கு ரொம்ப கூட தான்.
இன்னைக்கு கூட தான் இருக்குது. விருப்பப்பட்டு கொடுத்துட்டீங்களா?
விருப்பப்பட்டு வளர்க்கணும்னு வாங்கிட்டு போயாச்சு.
எந்த ஊர் கொண்டு போறியா?
நம்மளுக்கு சிவலப்பேரி.
சீவலப்பேரி.
ஆமாம், ரொம்ப இன்னைக்கு ஆடு ரொம்ப அதிகம்.
ஆ கூட வரவும் ரேட்டு கொஞ்சம் கூட.
ஆமாம், ரேட்டு அதிகமாகி போச்சு.
வந்தாச்சு.
நியூ சொல்லும் கிடா குட்டி எவ்வளோக்கு வாங்குறீங்க என்ன ஏதுன்னு கொடுத்து சொல்லுங்கள். விலை இவ்வளோ சொன்னேன், இவ்வளோ கேட்டேன்னு சொல்லுங்கள்.
சீனா சொல்றீங்க. செங்குடாயி.
செங்குடா இல்லை, கலர் தான் கலர். ஆ அது எதுக்கு?
ஆ எவ்வளோக்கு வாங்க?
ஒரு ஆள் அப்படியே ரேர வந்துட போகிறாங்க வீட்டுக்கு.
எவ்வளோ எவ்வளோக்கு முடிச்சீண்ணா?
ஆமாம், கொண்டு வந்த நம்ம கடாய் தான் விற்க கொண்டு வந்தோம்.
ஆ
விலை குறைச்சி கேட்காங்க, கொண்டு போகிறோம் வீட்டுக்கு.
எவ்வளோ கேட்காங்கண்ணா?
நான் இருபத்தேழு ரூபா சொன்னேன், அவங்க இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு கேட்டாங்க.
ஆ கொடுக்கல.
இன்னொரு ரெண்டு மூணு ரூபா கூட வந்தால் கொடுத்துருன்னு பார்த்தேன்.
எதிர்பார்த்தியே கிடைக்கல.
ஆமாம், அதான் வீட்டுக்கு கொண்டு இன்னைக்கு வரத்து ஆள் இல்லை ஜாஸ்தி வாங்குது ஆள்.
சரி, இன்னைக்கு விலை இல்லையண்ணா? ஆ ஆமாம், கோயில் கொடைக்கு மட்டும் வியாபாரம் நடந்திருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ நீங்கள்.